அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன சுப்பம்மா, ரொம்ப கவலையாக இருக்க போல இருக்கு. இருக்காத பின்ன, பொண்ணை கட்டி கொடுத்து அவ அங்கே போயிட்டா. எனக்கு இங்கே பொழுதே போக மாட்டேங்குதே. கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு ஃபீல் பண்ணுனா நம்ம பொண்ணு நான் மறுபடியும் நம்ம வீட்டுக்கேவா வந்துட போகிறா? அட உங்களுக்கு தான் கொஞ்சம் கூட ஃபீலிங் இல்லை. நான் ஃபீல் பண்ணால் உங்களுக்கு என்ன? வேலையை பார்த்துட்டு போங்க. அதுதானே, வீட்டோட மாப்பிள்ளையாக பார்த்துருக்க வேண்டியதானே? வீட்டோட மாப்பிள்ளைய பார்த்துருந்தா உங்களுக்கு தான் கஷ்டம். என்னது, எனக்கு கஷ்டமா? அட ஒரு டிக்கெட்டுக்கு எக்ஸ்ட்ரா சமைக்கணும் இல்லை, அதை சொன்னேன். ஆஹா, எந்த விஷயத்தில் நம்மளை நினச்சி கவலைப்படுற பாரியா. ம், அதுவும் இத்தனை வருஷத்துக்கு அப்புறம். இந்த கல்யாணத்தை நான் ஏன் தெரியுமா நடத்தினேன்? நம்ம பொண்ணை நேரில் பார்க்காம போட்டோவில் பார்த்தது போதும்னு சொல்லிட்டு மாப்பிள்ளை எவ்வளோ கெத்தாக போனார். ஆமாம், இப்போ அதுக்கு என்ன? அட அது மட்டுமா, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணும்னு சொல்லாரு பாருங்க, அதுவும் ஒரு காரணம். ஆஹா, மாப்பிள்ளையோட பாலிசி நல்லாவே ஒர்க் அவுட் ஆகுது. இனி காலம் மூச்சு விடும் நம்ம பொண்ணோட மூஞ்ச தான் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்கணும், புரியுதா? அதுக்குத்தான். ஆஹா, சபதம் ஆரம்பமாயிடுச்சு. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செய்யணுமாக்கும். ம், இப்போ தெரியும் அங்கே யார் வேலையை யார் செய்கிறான்னு. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். மாப்பிள்ளை ஜெயிக்கிறாரா இல்லை கௌரி ஜெயிக்கிறாளான்னு கூடிய சீக்கிரமே தெரிஞ்சிரும். என்ன மனசுக்குள்ளேயே புலம்பிகிட்டு இருக்கீங்க? நம்ம பொண்ணு கௌரியை நினச்சேன், புலம்புனேன். போய் சமையலை பண்ணுங்க. எதுத்தும் பேச முடியல, ஒரு திட்டு திட்டவும் முடியலையா. இவளை எய்த்து பேசுகிற தைரியம் எனக்கு என்னைக்கு வரப்போகுதோ? சரி, அது வர்றப்ப வரட்டும். ஆ, சாப்பாட்டுக்கு ஒரு ஆள் குறைஞ்சாச்சு. இனி சமையல் வேலை கொஞ்சம் கம்மியாக இருக்கும். என்னது, மணி ஏழாக போகுது, இன்னும் காப்பியை காணோம். அம்மா அம்மா, இதை வந்துட்டேன் ரகு, இந்தாப்பா காஃபி. அம்மா, கௌரி என்ன பண்ணுறா? மருமவ இன்னும் எந்திரிக்கலப்பா. ஏன்னா அது இன்னும் எந்திரிக்கலையா? கும்பகர்ணியாக இருப்பா போல இருக்கே. விடுப்பா ரகு, கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் தானே ஆகுது. அதுக்குன்னு வீட்டுக்கு வந்த மருமக ஏழு மணி வரைக்கும் தூங்கணுமா? ஆ? என்னால் இதெல்லாம் பொறுத்துக்க முடியாதும்மா. என்னை பற்றி தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே. தெரியும்பா, இருந்தாலும் என்ன பண்ணுறது, அனுசரித்து தான் போகணும். என்னது அனுசரிச்சா? அதுதான் என்கிட்ட கிடையாது. அவங்கவங்க வேலையை அவங்கவங்க தான் செய்யணும். அஹ், இன்னைக்கு இவன் காப்பி குடித்த மாதிரி தான். இனிமே காப்பி கௌரி தான் போடணும். அதோ வர்றா. அத்தை, காஃபி ரெடியா?
என்னது காஃபி ரெடியா? நீ போட்டு எங்களுக்கு கொடுக்கணும், புரியுதா? என்னது நான் காஃபி போடணுமா? பின்ன உங்கள் அம்மா வந்து போட்டு கொடுத்துட்டு போவாங்களா? வீட்டில் மாமியார்னு ஒருத்தங்க எதுக்கு இருக்காங்க? காஃபி போட்டு கொடுக்கத்தான். ஆண்டி சீக்கிரமாக காஃபி போட்டு என் ரூமுக்கு எடுத்துட்டு வாங்க. ஏதோ கொண்டு வர்றேம்மா. என்னது கொண்டு போகிறீங்களா? அவளுக்கு காஃபி தேவைன்னா அவளே போய் போட்டு குடிக்கட்டும். என்னது நானே காஃபி போட்டு குடிச்சுக்கணுமா? பின்ன என்ன ஒரு ஆள் போட்டு தருவாங்களா? ஆ? எனக்கு ஸ்டவ்வு எப்படி பற்ற வைக்கணும்னே இது வரைக்கும் தெரியாது. வாடி என் ஜிஞ்சி நாக்கு, உங்கள் அம்மா உன்னை சூப்பராக வளர்த்துருக்காங்க. அந்த வளர்ப்பு முறையெல்லாம் இங்கே செல்லாது, புரியுதா? ஏதோ புது பொண்ணுன்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு அம்மா எல்லா வேலையும் செஞ்சாங்க. இனிமே நீ தான் செய்யணும், புரியுதா? விடு ராகு, போக போக கற்றுக்குவா. இவளுக்கு சமைக்க தெரியாதுன்ற விஷயத்தை புரோக்கர் சொல்லியிருந்தா நான் பொண்ணு பார்க்கவே போயிருக்க மாட்டேன். அப்போது திங்கிறதுக்காகத்தான் கல்யாணம் பண்ணுனீங்களா? உலகத்தில் யார் திங்காமல் இருக்கா? அதிசயமாக கேள்வி கேட்குற. ஏன் நீ திங்காமல் இருந்துருவியா? எந்திரிச்சதுமே இப்போ காப்பி கேட்டியே, எதுக்கு கேட்ட? பொண்ணாக இருந்துட்டு சமைக்கவே தெரியாதுன்னு சொல்கிறியே, இது உனக்கு அசிங்கமாக இல்லை? இதில் என்ன அசிங்கம் இருக்குது? ஆ? நான்லாம் மாடர்ன் பொண்ணு, சமைக்க மாட்டேன். சமைச்சு தந்தா நல்லா சாப்பிடுவேன். கல்யாணம் பண்ணிட்டு வர்றவங்க தான் சமைக்கணும்னு ஒன்றும் சட்டம் இல்லை. நீங்கள் கூட சமைக்கலாம். இங்கே பாரு கௌரி, அவங்கவங்க வேலையை அவங்கவங்க தான் செய்யணும், புரியுதா? சமைக்கிறது பொம்பளைங்களோட வேலைன்னு யார் சொன்னது? விடுடா ரகு, இதுக்கு போய் சண்டை போட்டுக்கிட்ட. அம்மா நீங்கள் சும்மா இருங்க. இன்னைக்கு சமைக்க தெரியாதும்பா, நாளைக்கு எனக்கு எதுவுமே தெரியாதும்பா. ஆ? பொண்ணாக பிறந்துட்டா சமைக்க தெரிஞ்சு தான் ஆகணும்னு கட்டாயமா? நீங்கள் எதுக்கு இருக்கீங்க? போய் சமைங்க. வாடி என் கப்ப கிழங்க. ஆ? நான் சமைக்கணுமா? ஏன் ஹோட்டல்லலாம் ஆம்பளைங்க தானே சமைக்கிறாங்க. இது ஹோட்டல் இல்லை, குடும்பம் நடத்துகிற வீடு. நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோ. இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் நீ காஃபி போடவும் சமைக்கவும் கற்றுக்கிற. கற்றுக்கலன்னா பட்டினி கிடக்க வேண்டியது தான்.
அது மட்டும் இல்லை, அஞ்சு மணிக்கு எந்திரிக்கணும். போ, போய் காஃபி எப்படி போடணுன்றத கற்றுக்கோ. என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து சமைக்க சொல்லி கொடுமைப்படுத்துறீங்களா? நீங்கள் சொல்கிற எதையுமே என்னால் செய்ய முடியாது. என்ன பண்ணுவீங்க? ஏழு மணிக்கு பெட் காஃபி, ஒம்பது மணிக்கு பிரேக்ஃபாஸ்ட், பன்னெண்டே முக்காலுக்கு லஞ்சு, மறுபடியும் மூணு மணிக்கு காஃபி, ஆறு மணிக்கு லைட் ஸ்நாக்ஸு, எட்டு மணிக்கு டின்னர். எல்லாமே டைம் பிரகாரம் நடக்கணும். இல்லைன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும். புரிஞ்சதா? என்னது டான் டான் அடிக்கிட்டே போறா? இங்கே பாருடி என் டண்டனக்கா, நீ சொன்ன எல்லாமே நடக்கும். ஆனால் நனவுல இல்லை, உன் கனவுல. போதுமா? பொண்டாட்டியா லட்சணமா நடந்துக்கிற வழியை பாரு. இல்லை டின்னு கட்டிடுவேன். என்னது டின்னு கட்டுவீங்களா? இங்கே பாருங்க, நான் சொல்கிறதெல்லாம் கேட்குறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதுக்காகத்தான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓஹோ, அப்படியா மேடம்? அப்படிதாங்க சார். எங்கள் அப்பாலாம் எங்கள் அம்மா கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டார். இங்கே பாருடி, நீ கோடு போட்டால் நான் ரோடே போடுவேன். புரியுதா? போய் சுடு தண்ணி போடு, நான் குளிச்சுட்டு ஆஃபீஸ் கிளம்பணும். முடியாது, இப்போவே எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும். ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணி லீவு சொல்லுங்க. என்னது லீவா? உங்கள் அம்மா என்ன பெரிய விஐபியா? ஆ, எங்கள் அம்மாவையே நக்கலாக பேசுகிறீங்களா? நக்கல் பண்ணி பேசலடி, அவங்க என்னோட மாமியாருன்னு எனக்கு தெரியும். மறு வீடு அந்த வீடு இந்த வீடுன்னு போயிட்டு போயிட்டு தானே வந்துக்கிட்டு இருந்தேன். ஆ? மறுபடியும் என்ன திடீர்னு அம்மா வீடு? எனக்கு எங்கள் அம்மா வீட்டுக்கு போயே ஆகணும். பாருமா கௌரி, பேசுனா பேச்சு வளர்ந்துட்டே போகும். என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்து கொடுமைப்படுத்துறீங்களா? பாருமா கௌரி, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. இப்போ உன்னை என்ன கொடுமைப்படுத்தினாங்க? என்ன கொடுமைப்படுத்தினாரா? இப்போது காப்பி போட சொன்னாரே, அது மட்டுமா? சமைக்க சொல்கிறாரு. எல்லாத்துக்கும் மேலே அவர் குளிக்க நான் சுடு தண்ணி போட்டு கொடுக்கணுமா? இதெல்லாம் உங்களுக்கு கொடுமையாக தெரியலை? நான் இப்போவே எங்கள் அம்மா வீட்டுக்கு போகணும். ஏம்மா இதையெல்லாம் உங்கள் அம்மாவை செய்ய சொல்ல போறியா? என்னது எங்கள் அம்மாவா? ஆ, செஞ்சுட்டு தான் மறுவேலை. அவங்க இங்கே கிடக்கிறத அங்கே நவுத்தி வைக்க மாட்டாங்க, புரியுதா? ஓஹோ, உங்கள் அம்மா அந்த கேரக்டரா? அதில் என்ன சந்தேகம்? ஆனால் இங்கே வந்தால் கண்டிப்பாக வேலை செஞ்சு தான் ஆகணும். அப்போனா கண்டிப்பாக ஆயுசு முழுக்க எங்கள் அம்மா இங்கே வரவே மாட்டாங்க. கௌரிகண்ணு ஐயோ அம்மா, ஏன் இப்போ வந்தீங்க? அட என்ன கண்ணு இப்படி கேட்குற? உன்னை பார்க்கறதுக்கு எம்புட்டு ஆசையாக வந்திருக்கிறேன். அது வந்துமா, ஏதோ ஒரு ஞாபகத்தில் அந்த மாதிரி சொல்லிட்டேன். ஆனால் இப்போ தான் வரவே மாட்டாங்கன்னு சொன்னேன், ஜங்குன்னு வந்து நிற்கிறாங்க பார்த்தியா? சம்மந்தி, உங்களுக்கு நூறு வயசு. என்னது, எனக்கு நூறு வயசா? அட நீங்கள் ஒன்று, நான் இன்னும் நாற்பதையே தாண்டலை. எனக்கு வயசை பற்றி பேசினா மட்டும் பயங்கர கோபம் வரும். இனிமே வயசை பற்றி பேசாதீங்க சம்மந்தி. எதை கூட்டி சொன்னாலும் பொம்பளைங்க வயசை மட்டும் கூட்டி சொல்லவே கூடாது, புரியுதா? ஐயோ கௌரி, என்னம்மா இப்படி இருக்கிற? கல்யாணமாகி கொஞ்ச நாள் கூட ஆகலை, இப்படி திரும்ப இழைச்சி போயிட்டியம்மா. மாப்பிள்ளை ஒன்றை கவனிக்கிறது இல்லையா? ஆ, கரெக்டாக சொன்னீங்க. நான் உங்கள் பொண்ணை கவனிக்கிறதே இல்லை. என்னது ஆமாவா? அட இதுக்கு தான் எங்கள் பொண்ணு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தமாக்கும். பொண்டாட்டியை கவனிக்கிறத விட உங்களுக்கு வேறு வேலை என்ன இருக்குது? பொண்ணாக வளர்த்துருக்கீங்க. ஆ, அட என்ன கௌரி, மாப்பிள்ளை எதிர்த்து பேசுகிறாரு, நீ எதுவும் கேட்காம கம்முன்னு நின்றுட்டு இருக்கிற. காலையில் எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறா தெரியுமா? ஏழு மணிக்கு எந்திரிக்கிறா. ஏமா கௌரி, வழக்கமாக எட்டு மணிக்கு தானேம்மா எந்திரிப்ப, ஏன் ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்ச? ஆ, புகுந்து போய்டு வந்ததும் வழக்கத்தையெல்லாம் மாத்திரையாக்கும், அதெல்லாம் மாற்றவே கூடாது, புரியுதா? ஆஹா, என்ன ஒரு சூப்பர் குடும்பம்டா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.